Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் வந்து டாக்டர் பானு, நரம்பியல் நிபுணர், நியூராலஜிஸ்ட். இன்றைக்கு வந்து பிரெயின் ஹெல்த், மூளையை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நான் உங்களோட சில தகவல்களை பகிர்ந்து கொள்ள போகிறேன். மூளைங்கிறது ரொம்ப முக்கியமான உறுப்பு உடம்புல. இப்போ வந்து ஹார்ட்டுக்கும் பிரெயினுக்கும் பெரிய கனெக்ஷன் இருக்கு. அது வந்து ஹார்ட் நல்லா இருந்தால் தான் பிரெயின் நல்லா இருக்கும், பிரெயின் நல்லா இருந்தால் தான் ஹார்ட் நல்லா இருக்கும். அப்படி இருக்கிறச்ச நம்ம ஹார்ட்டை ஒண்டி பற்றி யோசிக்காம பிரெயினையும் பற்றி யோசிக்கணும். இப்போ வர வர வயசானவர்கள் வந்து நிறைய இருக்காங்க. அதில் வந்து முக்கியமாக என்ன ஆயிடுறதுனாக்க, நம்ம வயசாக ஆக நம்மளுக்கு நடக்கிற கஷ்டம் வருது. பக்கவாதங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. ஒரு கை ஒரு கால் விளங்காம போயிடுது, ஸ்ட்ரோக்கு, பக்கவாதம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலியே ஷேட்டர் ஆயிடுறது. அதெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு பார்க்கணும். அடுத்தது ஞாபக மறதி நோய், டிமென்ஷியா, ஆல்சைமர்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது என்ன ஆகும்னா, ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு அவர் வித்தியாசமான ஆளாக இருப்பார் ஃபேமிலியில். அடுத்தது மூணாவது என்னன்னா பார்க்கின்சன்ஸ் டிசீஸ். இது நடுக்குவாதம்னு சொல்கிறோம். அதில் என்ன ஆகும்னா கை நடுங்கிட்டு இருக்கலாம், ரொம்ப ஸ்டூப்டாக குனிஞ்சிட்டு இருக்கலாம், பேசுறது வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், இன்னொருத்தர் கேட்காது, எல்லா ஆக்டிவிட்டீஸும் ஸ்லோவாக இருக்கும். இது ஃபோர்த்து சேலஞ்ச் என்னன்னாக்கா, இந்த நடக்கிறச்சு தொப்பு தொப்புன்னு விழுந்துடுறது, கண்ட்ரோல் இல்லாமல் விழுந்துடுறது, விழுந்து ஃப்ராக்சர் ஆகிட்டு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகுது. இதெல்லாம் வந்து மேஜராக பார்க்குறோம் நம்ம. இதெல்லாம் வந்து பார்க்கறச்ச நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுக்கணும். இதெல்லாம் வந்து ரொம்ப யாருக்கும் வரப்போகிறது, நம்ம ஏன் இதை பற்றி யோசிக்கிறோங்கிறது கிடையாது. இதெல்லாம் சின்ன வயசுலேயே கூட யோசிச்சு நம்ம அதுக்கு ஏற்ற எக்ஸசைஸு, அது ஏற்ற உணவு, இது எதனால வருதுங்கிறத வச்சுட்டு அதுக்கு வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறதுக்கு வேண்டி இருக்கும். அடுத்தது நம்ம என்ன போக போறோம்னாக்க, பக்கவாதம்னா ஒரு கை ஒரு கால் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னா டைம். டைம் is பிரெயினுங்கிறோம். ஏன்னா ஒரு ஒரு நிமிஷமும் மில்லியன்ஸ் ஆஃப் பிரெயின் செல்ஸ்லாம் செத்து போயிடுறது இந்த மாதிரி ஸ்ட்ரோக் வரைச்ச. ஸோ அதுக்கு ஒரு நிமானிக் வச்சிருக்கோம், பி ஃபாஸ்ட் அப்படின்னாக்க. ஏன்னா விஷன்ல ப்ராப்ளம் இருந்தாக்க, பேலன்ஸ்ல பிங்கிறது பேலன்ஸ், இங்கிறது ஐ, விஷன்ல ப்ராப்ளம் வருது, எஃப்ங்கிறது ஃபேஸ்ல ஏதாவது கோணலாக போயிடுறது, ஃபேஷியல் ட்ரூப் அந்த மாதிரி, ஏங்கிறது ஆர்ம் ட்ரிஃப்ட், கை வைக்க முடியாம போயிடுறது, எஸ்ங்கிறது ஸ்பீச் கொளர் வழங்குறது, அப்புறமா டி வந்து டைம். இதனால இது பி ஃபாஸ்ட் அப்படின்னு ஒரு நிமானிக் வச்சிருக்கோம். இது ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தொந்தரவு இருந்தால் உடனே ஆம்புலன்ஸை கூப்பிட்டு பக்கத்தில் இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு, ஸ்ட்ரோக் டீல் பண்ணக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேரணும். அவங்க ஸ்கேன் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அது பிளட் கிளாட்டா ஹெமரேஜாங்கிறத வச்சுட்டு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க.
அது முடிஞ்சு நீங்கள் வீட்டுக்கு வந்த அப்புறமும் ட்ரீட்மெண்ட்டை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கணும். சப்போஸ் உங்களுக்கு ஒரு கை ஒரு கால் வராமல் இருந்தது, இல்லை பேலன்ஸ் சரியில்லாமல் இருந்ததுன்னா ஃபிசியோதெரப்பி, ஸ்பீச் தெரப்பி, யார் யாருக்கு எது வேண்டியிருக்கோ அதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு டாக்டர்கிட்டையும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு மெடிக்கேஷன்ஸை கரெக்டாக எடுத்துக்கணும், திருப்பி இன்னொரு அட்டாக் வராமல் தடுக்கிறதுக்கு. ஒருத்தருக்கு ரைட் சைடு வீக்னஸ் வந்துடுது அப்படின்னா அவங்களுக்கு ஒருத்தருக்கு பேச்சும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு ரைட் சைடில் இருக்கிறச்சு. ஏன்னா left side of the brain தான் speech as well as right side of the பாடியை கண்ட்ரோல் பண்ணும். சப்போஸ் வந்து ஒருத்தருக்கு லெஃப்ட் சைடு ஸ்ட்ரோக் இருந்ததுன்னா right side of the brain involvement இருக்கும். அவங்களுக்கு வந்து ஸ்பீச் அவ்வளோ பாதிப்பு இருக்காது, பேசுவாங்க, ஆனால் பேசுறது தன்மை கொஞ்சம் வித்தியாசப்படலாம். இது வந்து கை கால் ஒண்டி இல்லை, அவங்களுக்கு முழுங்கிறதுக்கு கஷ்டம் இருக்கலாம், பேசுறதுக்கு கஷ்டம் இருக்கலாம், எழுந்து நிற்கிறதுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறச்ச அவங்களுக்கு வந்து அந்த திருப்பி வராமல் இருக்கிறதுக்கு மருந்தோட இந்த இருக்கிற கஷ்டத்தை எப்படி குறைச்சிக்கிறது, எப்படி இம்ப்ரூவ் ஆகுது, எப்படி நார்மல் ஆகுறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன சொல்லுவோம்னாக்கா, இவர் வ வந்துடுது கொஞ்சம் கூட கோஆப்ரேட்டே பண்ண மாட்டேங்கிறாரு, எப்போ தொட்டாலும் வலி, எனக்கு ஃபிசியோதெரப்பி வந்தால் திட்டி அனுப்பிச்சிடுறாரு அப்படிம்பாங்க. அவங்களுக்கு இருக்கிற தொந்தரவு அவங்க சொல்கிறாங்க. நம்ம தான் அதை கொஞ்சம் கோக்ஸ் பண்ணி வீட்டில் ஒரு குழந்தைக்கு ஏதாவது தொந்தரவு இருந்தால் நம்ம எப்படி அதை பாசத்தோடு அதை கூப்பிட்டு ஒரு சாப்பாடு ஊட்டி பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் இவங்களையும் வந்து பாசத்தோடு பார்த்துட்டு, இல்லைப்பா இந்த மாதிரி வந்துடுது, கொஞ்சம் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்கள், இதெல்லாம் பண்ணிட்டா கொஞ்சம் கை கால் நல்லாகும், அப்புறம் நீங்களே உங்கள் வேலையை பண்ணிக்கலாம், எங்களெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரி கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி விடணும். பிடிச்சி ஒரு சமயம் என்ன ஆகுன்னா கை அப்படியே வச்சுட்டு இருப்பாங்களா, ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் வந்துடும், தூக்கினா ரொம்ப வலிக்கும், அதனால ஆ ஏன்னா தூக்காத தொடாத அப்படிம்பாங்க. ஸோ அதுக்கும் மருந்து கொடுக்கலாம். ஒருத்தருக்கு என்ன ஆகும்னா ரொம்ப நொந்து போயிடுவாங்க மனசில், இந்த மாதிரி ஆயிட்டுமே, இப்படி யூஸ்லெஸ் ஆயிட்டுமே, வீட்டில் எல்லாருக்கும் பாரம் ஆயிட்டுமே. பட் என்ன பண்ணுறது, கொஞ்சம் அதெல்லாத்தையும் ட்ரை பண்ணி நம்ம ஓவர் கம் பண்ணி அந்த சேலஞ்சஸை பண்ணி அவரை எழுப்பி நடக்க வைக்கணும். First first goal is to stand. பெட்டில் இருக்கிறவரை எழுப்பி நிற்க வச்சு நடக்க வைக்கிறது. அது ஃபஸ்ட்டு வந்து sitting, next standing, then walking. First goals will be அவர் அவர் வேலையை பண்ணிக்கிறதுக்கு. ஒருத்தர் எழுந்து, ஒரு ஆம்பளையானா எழுந்து ஷேவ் பண்ணிவிட்டு, ஒரு குளிச்சுட்டு, அவங்களே ட்ரெஸ் பண்ணிவிட்டு, ஒரு டாய்லெட் நீட்ஸை பார்த்துட்டு வரதுக்கு ஃபஸ்ட்டு கோல். அவங்களே சாப்பிட்றது, இதுதான் ஃபஸ்ட்டு கோல். அப்புறம் தான் நெக்ஸ்ட்டு தான் வேலைக்கு போகிறது, பேலன்ஸ் எல்லாம். இதுக்கு நம்ம நிறைய சப்போர்ட் பண்ணணும். ஃபிசியோதெரப்பி வேணும், நம்மளும் சப்போர்ட் பண்ணணும். ஃபிசியோதெரப்பி இருக்குது. ஃபிசியோதெரப்பி வந்து ஒரு மசிலை எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுன்னு சொல்லி தருவாங்க. ஆக்குபேஷன் தெரப்பிங்கிறது அது எப்படின்னா இந்த மசிலை எடுத்து இதை எப்படி பண்ணுறதுங்கிறத சொல்லி தருவாங்க. சப்போஸ் எனக்கு கையில் தொந்தரவு இருக்குன்னா இந்த மாதிரி பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணால் பெட்டர் ஆகும் அப்படிங்கிறதையும் வச்சுட்டு சொல்கிறது தான் ஆக்குபேஷன் தெரப்பி அண்ட் ஃபிசியோதெரப்பி. இல்லை அப்படி இருக்குன்னா கையில் தொந்தரவு இருக்குன்னா சரி இந்த பாட்டில் எடுத்துகிட்டு எப்படி தண்ணி குடிக்கிறது அப்படிங்கிறத சொல்லி தருவாங்க. விரும்பினா பிடிச்சிக்கிறது ஒண்டி கிடையாது. இது மாதிரி பல விதங்களான தெரப்பீஸ்லாம் இருக்குது. அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இல்லை, பட் நிறைய இடத்துல facilities are available in private as well as government.
இவங்க அதை யூட்டிலைஸ் பண்ணிட்டு நல்லா ஆகிறத பார்க்கணும். போஸ்ட் ஸ்ட்ரோக் டிப்ரெஷன் சொல்கிறோம், அதுக்கும் மருந்து கொடுத்தா அந்த டிப்ரெஷனும் குறையும், இவங்களும் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. க கவுன்சிலிங் வேணும், பேஷண்ட் கொண்டு இல்லை ஃபேமிலிக்கே கவுன்சிலிங் வேணும். ஏன்னா ஃபேமிலி கெட் ஷேட்டர்ட். ஒரு நார்மலாக இருந்த ஒரு மனுஷன் சடனாக ஒரு பெட் ரிடன் ஆயிட்டாரு, next to two to three months இந்த மாதிரி இருக்க போகிறாருன்னா ஹோல் ஃபேமிலி வந்து டிஸ்டர்ப்ட் ஆகிடும். ஏன்னா ஒருத்தர் இவரை பார்த்துக்கணும், ஒவ்வொருத்தரும் வீட்டை பார்த்துக்கணுன்னா ஆள் நிறைய இருந்தால் தான் முடியும். இப்போ குழந்தைங்கள் நம்பர் குறைக்கிறச்ச ஹெல்ப்புக்கு ஆளும் ரொம்ப குறைஞ்சு போய்டுறது. ஸோ அசிஸ்டன்ஸ் டெஃபினட்டாக வேணும், எஸ்பெஷலி ஓல்டர் பீப்புளுக்கு நிச்சயமாக வேணும். வர இந்த பக்கவாத தொந்தரவை கம்மி பண்ணிக்கிறதுக்கு ஃபிசியோதெரப்பி வேணும், சைக்கலாஜிக்கல் தெரப்பி வேணும், ஆக்குபேஷனல் தெரப்பி, ஸ்பீச் தெரப்பி, யாருக்கு என்ன வேணுமோ அது ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி பார்த்தா தான் இதெல்லாம் சரி பண்ணி அவங்களையும் நார்மல் ப்ரொடக்டிவ் இண்டிவிஜுவலாக பண்ணிக்க முடியும். ஸோ ஒருத்தர் ஒரு வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு இருக்கவர், ஸ்ட்ரோக்குங்கிறது சடனாக வருது, வந்துட்டு அவர் பெட் ரிட்டன் ஆயிடுறது. அப்போ அந்த ஃபேமிலி எப்படி ஷேட்டர் ஆகுறோங்கிறத நான் சொல்கிறேன். ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் போனப்புறம் எக்ஸ்பென்சஸ், அந்த கிளாட் பஸ்டிங் ட்ரக்ஸ்ன்னு இருக்குது, அது வந்து within four and half to six hours கொடுக்க முடியும். அது லேட்டர் ஆகிடுச்சுன்னா வேறு ப்ரொசீஜர்ஸ், த்ராம்பெக்டமி, அது வந்து செலக்டட் பேஷண்ட்ஸ்க்கு தான் அதெல்லாம் பண்ண முடியும். இதெல்லாமே காஸ்ட்லியாக தான் இருக்கும். இதெல்லாமே ஃபோர் டு சிக்ஸ் லேக்ஸ் கிட்டக்க இது நார்மல் எக்ஸ்பென்சஸ் வரும், including the hospitalisation at least for a week to ten days. என்னென்னா நம்ம உடனே போய் சேர்ந்தா கூட கொஞ்சம் கொஞ்சம் அது த்ரீ டு ஃபோர் டேஸில் திங்ஸ் எல்லாம் வேர்ஸ்ன் ஆகிறதுக்கு சான்ஸ் உண்டு. அப்படி இருக்கிறச்ச நம்ம டீமோட்டிவேட் ஆகிடக்கூடாது, வெயிட் பண்ணி நம்ம சரி பண்ணிக்கணுங்கிறத பார்க்கணும். இது வீட்டுக்கு வந்த அப்புறம் கூட நம்ம எல்லாம் பண்ணிக்கணும். ஓ டெய்லி ஃபிசியோதெரப்பி எடுத்துக்கணும். எந்தெந்த பார்ட் வீக்காக இருக்குங்கிறத வச்சுன்னு என்னென்ன மாதிரி எக்ஸசைஸுங்கிறத தெரபிஸ்ட் வந்து சொல்லி தருவார். இப்போ ஒரு தெரப்பி வீட்டுக்கு இருந்தாலும் என்ன எவ்வளோ ஆகும்? ஐநூறுலேருந்து ஆயிரம் ரூபாய் ஆகும். ஒரு மாதத்துக்கு அப்போ எவ்வளோ ஆகும்? பதினஞ்சுலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் ஆகும் எவ்வளோ கொடுக்க போகிறோங்கிறது. அப்புறம் ஸ்பீச் தெரப்பி இருந்தால் அது சரி, அது தனி. அப்புறமா ஒருத்தர் வந்து அவங்களுக்கு நர்சிங் கேர்லாம் வந்து பண்ணால் அது இன்னொரு முப்பதாயிரம் ரூபாய் ஆகும். மாத்திரை இதெல்லாம் சேர்ந்து இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் கிட்ட. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் ரூபாய் மாதத்துக்கு ஆகும். இதை யோசிச்சாக்கே நம்ம வந்து நம்ம ஃபேமிலிக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, நம்ம சரியாக இருக்கணும்னாக்கே நம்ம ப்ரிவென்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸை ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் என்னது அப்படின்னா ஃபிசிக்கல் ஹெல்த்தை நல்லா மெயின்டைன் பண்ணணும், கரெக்ட் டயத்துக்கு சாப்பிடணும், ஹெல்த்தி ஃபுட்ஸ் சாப்பிடணும், வந்து அன்டைம்லியாக தூங்கக்கூடாது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இருக்கணும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வந்து ரஃப்லி thirty minutes of walking, jogging, cycling அந்த மாதிரி வச்சுக்கலாம். At least another fifteen minutes work related ஆக்டிவிட்டீஸோ, another fifteen minutes balancing and stretching activities. ஸ்ட்ரெச்சிங்னா நான் சொல்கிறது கை நீட்டி கால் நீட்டி அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம். Walking is a very good exercise. நம்ம ஜிம்முக்கு போய் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறது கிடையாது.
பாடி பில்டிங்லாம் வேணும்னா ரெசிஸ்டன்ஸ் எக்ஸசைஸ் பண்ணிக்கணும். இங்கே வந்து நம்ம பாடி பில்டிங்கை பற்றி பேச போகிறதில்ல. It is only general fitness and balance மெயின்டெனன்ஸ்க்கு வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி எக்ஸசைஸ் பற்றி பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப அவசியமாக பண்ணணும். நீங்கள் டெய்லி எழுந்ததும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். காலையில் இது எக்ஸசைசஸ்லாம் வந்து சாப்பாடுக்கு முன்னாடி பண்ணுறது தான் நல்லது. சாப்பிட்ட அப்புறமா ஃபுல் ஸ்டமக்கில் எக்ஸசைஸ் பண்ணாதீங்க. இது வந்து என்ன பண்ணணும், ஒரு டெய்லி ரொட்டீன் வச்சுக்கணும். நம்ம மார்னிங் எழுந்ததோ ஹாஃப் அன் ஹவர் ஒரு எக்ஸசைஸ், அப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆஃப் ஸ்ட்ரெச்சிங். இதெல்லாம் ஸ்ட்ரெச்சிங்கெல்லாம் வீட்டுக்குள்ளேயே பண்ணிக்கலாம். எக்ஸசைஸ் வந்து ஒரு வீட்டுக்குள்ளேயும் பண்ணிக்கலாம், வெளியில் பண்ணிக்கலாம். I always prefer outside. ஒரு பார்க் அந்த மாதிரி போய் பண்ணினோம்னா நம்மளுக்கும் மோட்டிவேஷன் இருக்கும். ஏன்னா அங்கே நிறைய பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. We will also have social interaction with people, which is very important for brain health. அவங்க சொல்லுவாங்க, நான் இப்படிலாம் பண்ணேன், இது நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகும். பிபி சுகர்லாம் இருக்கா, பண்ணாதப்பா, உனக்கு வந்துடும், இந்த ஸ்ட்ரோக் வந்துடும், ஜாகிரதையா இரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப important part of the thing, prevention strategy. நீங்கள் ஆல்கோஹால் எடுக்கிறீங்கன்னா please stop it immediately. Alcohol வந்து it's a brain poison, toxin. So அது வந்து நல்லதே கிடையாது. அது அவசியமாக நிறுத்தி ஆகிடணும். நம்ம இப்போ கூட கொஞ்ச நாள் முன்னாடி கூட பார்த்தோம், எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க இந்த கள்ளச்சாராயத்துலேருந்து. வேண்டவே வேண்டாம் இது. அதில் உடனே செத்து போயிட்டாங்க. This is like a slow poison. இது லைஃபே கெட்டு போயிடும். தயவுசெய்து நிறுத்திடுங்க. ஸ்மோக்கிங்கும் அதே மாதிரி நம்ம ரிஸ்க் ஃபார் கேன்சர்லாம் ஜாஸ்தியாகுது, ஸ்ட்ரோக் ரிஸ்க்கும் ஜாஸ்தியாகுது. ஸோ இது வேண்டாத இது செலவு, அனாவசிய செலவு. ப்ளஸ் நம்மளே வம்ப விலைக்கு கொடுத்து வாங்கிக்கிற மாதிரி ஆகுது. ஸ்ட்ரோக் ரிஸ்க்கு ஜாஸ்தியாகுது. அப்புறம் நீங்கள் கொரட்டை விடுவராக இருந்தாக்க உங்களுக்கு ஸ்லீப் ஆப்னியா இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு மெஷின்ஸ்லாம் இருக்குது, அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணால் அந்த ஸ்லீப் ஆப்னியா போயிடும், ஸ்ட்ரோக் ரிஸ்க் குறைஞ்சி போயிடும். உங்களுக்கு பிபி சுகர்லாம் இருந்தால் அதுக்கு ஏற்ற வகையான சாப்பாடு சாப்பிடுங்க, மருந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. எப்பப்போ மானிட்டர் பண்ண சொல்லி உங்கள் டாக்டர் சொல்கிறாங்களோ பீரியாடிக்கலாக பார்த்துக்கோங்க. எல்லாம் சேர்ந்து தான் பார்க்கணும். நான் ஏன் இதை பற்றி இவ்வளோ சொல்கிறேன்னா, எனக்கு எங்கள் அம்மாக்கே ஸ்ட்ரோக் வந்தது. இது வந்து எயிட்டிஸில். நான் இப்போ பக்கத்துலேயே இருந்து உடனே மெடிசன் ஆரம்பித்தேன். அப்போ கூட she went through the full fledged stroke. அவங்களுக்கு பிபி சுகர் இருந்தது, அதெல்லாம் கண்ட்ரோல் இருக்கிறச்சும் இருந்தது. இந்த மா இந்த இது இன்னைக்கு இருக்கிற அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் அன்றைக்கி இல்லை. ஸோ இந்த physiotherapy, occupational therapy, speech therapy, nursing எல்லாம் நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் நான் சொல்கிறேன், அது எல்லாத்தையும் பார்க்காம இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கு நீங்கள் வந்து ப்ரிவென்டிவாக இருக்கிறது, நம்மளுக்கு வராமல் என்னெல்லாம் நம்ம கையில் இருக்கோ பண்ணிக்கக்கூடியது அது பண்ணிக்கலாம். ஏஜ் வந்து நம்ம கையில் இல்லை, வயசாகிறச்சு வரும், அது நம்ம கையில் இல்லை. ஃபேமிலி ஹிஸ்ட்ரி வேறு யாருக்காவது ஸ்ட்ரோக் இருந்தால் நம்மளுக்கு வரதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி, அதுவும் நம்ம கையில் இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு இந்த மாதிரி இருக்கிறச்ச நம்ம ஜாகிரதையாக இருந்து நம்ம உடல் நம்ம மனசை ஜாகிரதையாக பார்த்துக்கணும். Thank you. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.